நான் Paruppu Thakkali Sadam செய்ய போகிறேன். ஆளாக்கு அரிசி சாதமும் கா ஐம்பது சா பருப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன். தேவையான அளவு வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தாளிக்க எண்ணெய், சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ கேஸை கடாய் வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ண போகிறேன். கடாய் காய்ந்ததும் எண்ணெயை அதில் ஊற்றுவோம். எண்ணெய் காய்ந்ததும் எண்ணெய் காய்ஞ்சிட்டு இப்போது கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு ஆட் பண்ணியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போது நான் இதில் வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். இது சிறிதளவு, ஏன்னா ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி கோசம் உப்பு ஆட் பண்ணுறேன். காஞ்சி பச்சை மிளகாய், தக்காளியை, கருவேப்பிலை, நல்லா கொஞ்சம் வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். ஏன்னா சாதம் போட்டவுடனே தள தளன்னு இருக்கணும். Paruppu Sadam, தக்காளி Paruppu Sadam. இப்போ Paruppu Thakkali Sadam. இப்போ பருப்பு சாதத்தை போட போகிறாங்க. வெந்த தக்காளி.
Paruppu Thakkali Sadam ரெடி ஆயிடுது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு சாப்பிட்லன்னா பருப்பு போட்டு தக்காளி Paruppu Thakkali சாதத்தை கொடுக்கலாம். Paruppu Thakkali Sadam ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த கிண்ணத்தில் எடுத்து Paruppu Thakkali Sadam சத்தான உணவு. குழந்தைகள் பெரியவர்கள் முதல் விரும்பி சாப்பிடுவார்கள். நன்றி, வணக்கம்.